சிங்கப்பூரில் பொங்கல் விழா ரொம்ப சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கோலப்போட்டி கண்டிப்பாக இருக்குங்க. அப்புறம் பொங்கல் போட்டி, உரியடி போட்டி, அப்புறம் பசங்களுக்கு கலர் காம்படிஷன் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பாட்டில் கலர் பண்ணுறதுன்னா பொங்கல் பானையில் கலர் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். இந்த கோலப்போட்டியில் நானுமே பேர் கொடுத்துருந்தேன். அந்த ஃபஸ்ட்டு அந்த மயில் கோலம் தான் நாங்கள் போட்டிருந்தோம். ஒரு சிங்கப்பூரை பொறுத்த வரையும் ஒவ்வொரு சிசின்னு இருக்குங்க. அந்த ஏரியாக்கான சிசிலே வந்து இந்த டிக்கெட் சேல் பண்ணுவாங்க. அதில் நம்ம புக் பண்ணிட்டு பண்ணலாம். அதே மாதிரி சாப்பாடு லஞ்ச் வந்து ஃபுல்லாக போடுவாங்க. அன்றைக்கி ரொம்ப பெரிய வெரைட்டிங்க. என்னால் வீடியோ எடுக்க முடியல. பக்கத்தில் தம்பி இருந்தால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் கூட்டிகிட்டு போயிருந்தானா, அதனால் என்னால் நல்லா வீடியோ எடுக்க முடியல. என்னென்னா வடை, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, பாயாசத்தில் 2 வகை, பொங்கலில் 2 வகை கொடுத்துருந்தாங்க, அப்பளத்தில் 2 வகை, அப்படி விதவிதமாக ரொம்ப பண்ணியிருந்தாங்க. வாழைப்பழம், ஊறுகாயிலையுமே 2 வகை கொடுத்துருந்தாங்க. நைட்டுக்கு வந்து சிம்பிளாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஓட்ஸ் பால் தாங்க செஞ்சுருந்தேன். எல்லா வகையான நட்ஸும் கொஞ்சம் 5 5 போட்டுட்டு அதில் வந்து ஓட்ஸ் போட்டுட்டு பால் கலந்து குடித்தாங்க. அன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக போச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம்.